ஓம் நமோ நாராயணாய. பெருமாள் திருமொழி. இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிப்பணம் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை யானையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண் இணைகள் என்றுகொலோ களிக்கும் நாளே என்று பாடியிருக்கிறார். இதனுடைய விளக்கம்: இருள் சிதறி ஓடும்படியான ஒளி வீசும் மாணிக்க மணிகள் விளங்குகிற நெற்றியினையும் சிறந்த புள்ளிகளையும் அழகான ஆயிரம் படங்களையும் உடைய பாம்பு அரசனாகிற ஆதிசேஷன் என்னும் அழகுமிக்க பாம்பனை மேல் பள்ளி கொண்டிருக்கிறான் திருவரங்கப் பெருமான். அவன் எழுந்தருளியிருக்கும் திருவரங்கம் என்னும் பெரிய நகரில் தெளிந்த நீரையுடைய பொன்னி என்னும் காவிரியானவள் தன்னுடைய அலைகளாகிய கைகளால் திருவரங்க பெருமானின் திருவடிகளை இதமாக வருடி கொண்டிருக்கிறாள். இதனால் இன்பமுற்று பள்ளி கொண்டிருக்கும் கருமணியை கோமளத்தை கண்டு என் கண்கள் இன்பமுற்று களிப்பெய்தும் நாள் எந்த நாளோ என்று ஏங்குகிறார் குலசேகர பெருமான். ஹரி ஓம் நமோ நாராயணாய. இனி நாம் பாடுவோம். இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணி விளங்கும் உயர் வெள்ளை யானையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையல் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணிணைகள் என்றுகொலோ களிக்கும் நாளே. ஹரி ஓம் நமோ நாராயணாய.